ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, 4 கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பேச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதுதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவா பாருங்க சிம்மராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி. இதுலயுமே ஒரு தைரியமான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் இது எல்லாமே சிம்ம ராசியை பொறுத்தவரை உண்டு. கண்ணியம், கட்டுப்பாடு, எல்லா விஷயம் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை இருக்கும். இதுலயுமே நேர் வழியில போவாங்க. எதுலையுமே நேர்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா எடுத்துக்கலாம் சிம்ம ராசியை பொறுத்தவரை. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் சிம்மத்தோடைய குணம். ஏன்னா இவங்க கால புருஷனுக்கு இது 5வது ராசியா வர்றதுனால குடும்பத்து மேல, குழந்தைகள் மேல, எதிர்காலத்து மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது.
நம்ம ஜாதகத்துல இப்ப நமக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலன் நடத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சிம்மராசிக்கார சொல்றா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம விதியை கம்பேர் பண்ணணும். இப்ப என்ன இந்த மந்திர பலன் பேசுறேன்னா, இந்த மாத்திரை எதுவும் உங்களுக்கு திசைகள் மாறுதா, இல்ல புத்திகள் மாறுதா, அந்த கிரகம் நல்லா இருக்கா இப்படின்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றீங்க, அதனால சொல்றேன். தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப சிம்மத்துக்கு எப்படிப்பட்ட பலன் இதை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. அடுத்து 7ஆம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது கும்பராசியில். அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது மீனராசியில். அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான், 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷபராசியில. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 12ஆம் பாவத்துக்கு செவ்வாய் வருவாரு. மத்த மாதிரி பார்த்தோம்னா 23ஆம் தேதி தான் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகி 8ஆம் பாவத்துக்கு போறாரு. 8ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் சிம்மத்துக்கு வந்து ஒரு 5 கிரகம் இணையுதுங்க 8ஆம் இடத்துல. மார்ச் மாசம் கடைசியில தான் சனி பகவான் போறார். மொத்தம் 4 கிரகம் இணையும். மார்ச் 15ல இருந்து 4 கிரகம் இணைவு கூட்டணி. எப்படிப்பட்ட பலன், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. சிம்மம் பாருங்க, பொதுவா நல்ல ஒரு அமைப்பான ராசி தான். இருந்தாலும் இங்க சனி பகவான் இவருக்கு எதிரி கிரகம், பகை கிரகமா வர்றாரு. யாரு? சிம்ம ராசிக்கலாம். இப்ப சனி பகவான் என்ன சொல்லுவாங்க? எதிரி பகைன்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல எல்லாத்துக்குமே எதிரி சிம்மராசிகளெல்லாம் சனி பகவான் எதிரின்னு எடுக்கக்கூடாது. ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகம் வந்துடும், அதான் விதி. இவங்க எல்லாருமே சிம்மராசியா இருப்பாங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பா, மதியம் பிறந்திருப்பா, இரவு பிறந்திருப்பா, அப்பதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க பாத்தீங்களா? அந்த லக்னத்துக்கு சனி பகவான் ஃபேவரேட் வந்தா சிம்மராசிக்காரன் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க. சனி பகவான் யோகமா இருந்துட்டால், சனி பகவான் யோகம் இல்லைன்னா என்ன பண்ணுவார்? இப்ப நம்ம எல்லா வீடியும் சொல்றதுதான், என்ன கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, மருத்துவ செலவா, விரைய செலவா, பிரச்சனையா, இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சிம்ம ராசிக்கார இதுக்கு முன்னாடி பாத்தீங்களா பாக்கலையா? 2.5 வருஷம் மருத்துவமனைக்கு போனீங்களா போகலையா? கடனை பாத்தீங்களா பாக்கலையா? வழக்க பாத்தீங்களா பாக்கலையா? எதிரிய பாத்தீங்களா பாக்கலையா? நண்பர்கள் துரோகியா மாறினா மாறலையா? மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்துச்சா, இல்ல கணவர்கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்துச்சா, அதை திரும்ப நடக்காம தாமதமானுச்சா? இதெல்லாம் நிறைய விஷயம் சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது. நான் பொதுவா பாதிக்க, அதாவது சனி பகவான் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
ஏன்னா நிறைய பேருக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா பிரச்சனை, அப்பா சார்ந்த விஷயம் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பாக்குறாங்க சிம்ம ராசிக்காரங்க. தாய் தந்தை கண்டிப்பா உடம்பு ஆரோக்கியம், அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்து பாத்தீங்கன்னா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திப்பாங்க மார்ச் மாசம். அதாவது நான் சொல்றது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, 23ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? சிம்மராசிக்காரங்க. நமக்கு நம்ம குருசுக்கரன் ஜோதி டிவியில பாருங்க, மந்திரி பலன் வர்றோம். இப்ப நிறைய பேர் பாருங்க, நட்சத்திர பலன் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க சிம்மராசினா. எல்லா நட்சத்திரம் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். நீங்க மறுபடியும் கண்டிப்பா அதை பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம லக்ன பலனும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எல்லாம் போய் எடுத்து பார்த்துக்குங்க. அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நான் அதுக்காண்டியே தனியா லக்ன பலன் பதிவு பண்ணி அதுலயும் கரெக்டா அக்யூரேட்டா சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. நான் சிம்ம லக்னம் சிம்ம லக்னம் மட்டும் எடுத்தேன். அது மாதிரி தான் பலன் கொடுத்துருந்தோம். இப்ப பாருங்க, சிம்மராசியை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் பிரச்சனை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சனி பகவான் மாறி போயிடுவார். மார்ச் மாசம் போறாருன்னா முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி அவர் வேலையை காட்டிட்டு இருப்பார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறது நல்லா சூப்பர் வேலையா கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு வரும். பார்த்து ஒரு அலைச்சல் இருக்குங்க கண்டிப்பா. மார்ச் 15க்கு அப்புறம் ஒரு அலைச்சல் கண்டிப்பா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகம் தூரத்துல கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் பண்ணலாமா? பண்ணலாம், கண்டிப்பா பண்ணிக்கங்க. உடம்பு ஆரோக்கியம் பிரச்சனை இருக்காது, நல்லா பாத்துக்கங்க. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் இங்க வேலை செய்யும். ஆறாம் வீட்டது எட்டாம் இடத்துல பார்த்தா கெட்டது நடக்காது. அப்ப உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மருத்துவ செலவு இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதார வருமானம் குறைய இருக்காது, பயப்படாதீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், நல்லா பாருங்க. சூரியன் புதன் சுக்கிரன் ராகு சனி பகவான் எல்லாம் பார்க்கும்போது இங்க வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், பயப்பட வேணாம். வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும். கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் போகவங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிருக்கேன். கண்டிப்பா இப்ப நான் போட்ட உடனே விசா வரும். வெளிநாடுலாம் போட்ட உடனே விசா கிடைக்கும். யாருக்கு? சிம்மராசிக்காரர்கள். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை, அதாவது இந்த மருத்துவ ஃபீல்டு, இந்த கஷ்டமான ஃபீல்டுல வேலை பார்க்குறாங்க அவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். சிம்மத்துல நிறைய பேர் வண்டி வாகன ஃபீல்டு இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ இட பிரச்சனை பூமி பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இந்த மார்ச் மாசம் கடைசிக்குள்ள வந்துடும். இப்போ நான் வண்டியை மாத்திரம் வீடு மாத்திரம் இடம் வாங்கலாம், கண்டிப்பா வாங்கிக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களாம் படிப்பு கல்விக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல சொல்றேன். கல்விகள் தடை கிடையாது. ஆனா சுப செலவா பண்ணிக்கோங்க. இப்ப வீடு கட்டுறேன், குழந்தைகள் படிப்புக்காண்டி செலவு பண்ண போறேன், ஏதாச்சும் ஒரு சுப செலவு பண்ண போறேன், மைண்ட் தாட் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். அதாவது இந்த அமைப்பு பிரகாரம் ஏன்னா 15ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அடுத்து வேலை உத்தியோகமும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார். வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். நல்லா அதையும் நான் சொல்றேன். குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். திருமண வாழ்க்கையில தடை இருக்காது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பண்ணிக்கலாம். கமிஷன் சார்ந்த வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது சார்ந்த துறைகள்லாம் பாருங்க நல்லா இருக்கும். அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
தொழில் பண்ணக்கூடிய நபருக்கு மட்டும் ஜாதகத்தை மட்டும் ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழில் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் தொழில் நல்லா இருக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும். ஏன்னா அடுத்த அஷ்டம சனி சொல்லுவாங்களா உங்களுக்கு, அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் கொடுக்கல் வாங்குறது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இதுல என்னென்ன சொல்லணும்னா காசு பணத்துல கொஞ்சம் கவனம் தேவை. மூத்த சகோதர சகோதரி கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். டாக்குமெண்ட்ல புதுசா ஒப்பந்தத்துல சைன் பண்றது கொஞ்சம் கவனமா பண்ணணும். இது மட்டும் தான் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நல்லா பாத்துங்க. இந்த சிம்மத்துக்கு பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப அதே மாதிரி பாருங்க, விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். இந்த துறை சார்ந்த விஷயம். இப்ப அது மெயினா லாட்ரி யோகம், மெயினா இந்த பலன்லாம் நிறைய பேர் சிம்மராசி இருப்பாங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் இந்த 5 கூட்ட கிரகங்கள் எல்லாமே 8ஆம் இடத்துல இருந்தா வெளிநாட்டு மூலமா உங்களுக்கு காசு வரணுங்க, வெளியூர் மூலமா காசு வரணும். அப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியோட கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. பயங்கரமான யோகம் அடிக்கும், பாத்துக்கோங்க. சரிங்களா? அதிகமா யோகம் ஜாதகம் அந்த தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா அடிச்சிடும். இப்ப பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தா வெற்றிகள் வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை தன்மானத்தோட ஒரு தைரியமான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க எல்லா விஷயத்தையும் இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றிகளா வரும். இப்ப மகனத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே வருமானம், இன்கம், அரசியல், அரசாங்க சந்தோஷம், ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். திருமணத்தை பத்தி பேசுனா கண்டிப்பா பேசுங்க. கணவனுடைய ஒற்றுமை சந்தோஷம் நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்லா வெற்றிகள் வரும். மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, ஐடி ஃபீல்டு, இந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பிசினஸ், கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது மகனத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்கு. ஆனா வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மகனத்துல பிறந்தவங்க கொஞ்சம் உடம்புலயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தந்தையுடைய ஆரோக்கியம், இதுல தாயோட ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கும். அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மார்ச் 15. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூரணத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் உங்களுக்கு. ஏன்னா 8ஆம் இடத்து சுக்கிரங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா, எதுவுமே ஸ்டெடியான மைண்ட் இல்லை உங்கள்கிட்ட. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் லாபங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றி பதையா வரும். அதாவது இந்த பூரணத்துல பிறந்தவங்க லைஃப் நல்லா இருக்கு. சுக்கிரன் நல்லா ஒரு பலமா இருக்கிறாரு. ஆனா ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனா நல்லா பலனை பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஒரு மாற்றங்கள் இதெல்லாமே பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க எல்லாமே விடாம முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியம் உங்களுக்கு வெற்றியா வரும். ஆனா ஒரு மாற்றம் நடக்கும் உங்க வாழ்க்கையில. அதாவது எப்ப சொல்றேன்னா மார்ச் 15க்கு அப்புறம் ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. காசு பணம் கொடுக்க கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. கொடுக்கல வாங்க பிசினஸ் ரொம்ப கவனமா தேவை. ஆனா விரைய செலவா பண்ணிக்கோங்க. வீடு கட்டுறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வரேன், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நல்ல ஒரு இதுல மட்டும் மார்ச் 15க்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.